இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 24/1/2025 தை 11 ஜனவரி வெள்ளிக்கிழமை. இன்று தசமி, அனுஷ நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 2:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் பக்தி, மிதுனம் பாராட்டு, கடகம் கவனம், சிம்மம் தனம், கன்னி லாபம், துலாம் தேர்வு, விருச்சிகம் வரவு, தனுசு ஆதாயம், மகரம் இரக்கம், கும்பம் நன்மை, மீனம் பெருமை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.